நீங்கள் செய்த, இப்போ அடுத்த வசனம், நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஹலால் ஹராமை பற்றி பேசிட்டு வரான். இப்போ ஹலால் ஹராமில் இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சத்தியம் பண்ணிடுறது. எது எது ஹராமு? அல்லாஹ் தடுத்ததெல்லாம் ஹராமு. அதே மாதிரி சத்தியம் பண்ணிடுறாங்க சில பேர், அதை ஹராமுன்னு நினச்சி ஃபாலோ பண்ணுவாங்க. சத்தியமாக நான் இனிமேல் அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுறது. அது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. இந்த சத்தியங்களை ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வீணான சத்தியம். வீணான சத்தியம்னா நம்மளை அறியாமல் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தை. இந்த உமர் சீரிஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லாரும் வல்லாஹி வல்லாஹிம்பாங்க. வல்லாஹின்னா என்ன? அல்லாஹ் மேலே சத்தியமான அர்த்தம். அது அவங்க சத்தியமாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் சத்தியமாக பண்ணுறது இல்லை. அது அபூஜையிலும் வல்லாஹின்னு தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். இல்லை, வல்லாஹி அப்படிம்பா. வல்லாஹினா அது அவங்க வாயை திறந்தாலே வல்லாஹி தான் வரும், புரியுதா? அது வந்து சிலர் வந்து வேணும்னே சொல்லுவாங்க, புரியுதா? தப்பு செஞ்சுட்டு மொல்ல மாதிரித்தனம் பண்ணிட்டு அதான் சொல்கிறேன், நீங்கள் வீணாக செஞ்ச சத்தியத்தை, அந்த வல்லாயின்னு நீங்கள் பேசுனதெல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், ஆயினும் நீங்கள் உறுதியாக செய்த சத்தியங்களுக்காக உங்களை அவன் நிச்சயம் தண்டிப்பான். பிளான் பண்ணி, அதாவது உணர்ந்து சொல்கிறீங்க, இனிமே நான் இதை செய்ய மாட்டேன்னு அல்லாஹ் தீர்மானமாக, அது கோபத்திலே இருக்கட்டும் எப்படியே இருக்கட்டும், ஒரு ஒரு அந்த சத்தியங்கிறதே கோபத்தில் தான் வரும். இனிமே உன் வாசப்படி நான் வரோம் மிதிக்க மாட்டேன், இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு, இனிமே நான் உன் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படி. அப்போ இந்த வீட்டு சாப்பாடு இப்போ ஹராமாயிடுச்சு, அப்படி தானே? ஒரு வீட்டில், இந்த வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன், அல்லாஹ் மேலே சத்தியமாக நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன், வந்து சாப்பிடுங்க. இல்லை ஜி நான் சாப்பிட்லான்னு தான் நினச்சேன், ஆனால் அன்றைக்கி நான் சத்தியம் பண்ணிட்டேன். இது வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி சத்தியத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆனால் இந்த சத்தியத்தை முறிக்கணும், ஆனால் அதுக்கு பரிகாரம் செய்யணும், புரியுதா? இது மாதிரி நீங்களாக சில விஷயங்களை வந்து சத்தியம் பண்ணிக்கூடாது அப்படிங்கிறா. இதுக்கு சில விளக்கங்கள் ஹதீஸ் சொல்கிறான். நாங்கள் அபு மூசா அல் அஸ்ரி அவர்களிடம் இருந்தோம். இவர் ஒரு முக்கியமான சஹாபி, ஒரு தக்வாவான ஒரு சஹாபி. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கோழிக்கறி சிக்கன் கொண்டாந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. வச்ச உடனே அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிவப்பான ஒரு மனிதர் கொண்டாந்து அவர் வைக்கிறாரு, ரோம் நாட்டை சேர்ந்தவர், போர்க்கைதிகளில் ஒருவர் போய் காணப்பட்டார். அப்போ அபு மூசா சொன்னார், இந்த மனிதரை உணவு உண்ண அழைத்தார். அதாவது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கோழியை சமைச்சு ஒரு விருந்தாளியை கூப்பிட்றாங்க. அந்த விருந்தாளி வந்து உட்கார்றாரு. அந்த கோழியை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அந்த மனிதர் சொல்கிறாரு, கோழியா இதை நான் சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படின்னா, இது வந்து டிச்சில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, இந்த அழுக்கான இடத்துல எதையோ நான் பார்த்தது ஒரு அருவருப்பான ஒரு பொருளை சாப்பிட்டுச்சு, அப்போ இருந்து இதை பார்த்தாலே எனக்கு அருவருப்பு, இதை இனி உண்பதில்லை என்று சத்தியம் செய்து விட்டேன். எதை வேணாலும் தின்பேன், இந்த கருமத்தை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோழி மேலே அவர் கொலை காண்டா ஆயிட்டார். இப்போ கோழி இவர் கொண்டாந்து வச்ச உடனே என்னங்கிறாரு, சத்தியம் பண்ணியிருக்கேன், நான் என்னங்க பண்ணுறது, சாப்பிட முடியாது அப்படிங்கிறார். அப்போ அதுக்கு அவர் சொல்கிறார், இதை கேட்ட அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு, இங்கே வா, இதை பற்றி நான் உனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறேன். நீ ஒன்றை வச்சு நீ கம்பேர் பண்ணுற, நான் ரசூலா காலத்து வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் அதை வச்சு சொல்கிறேன் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கூட்டம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. வந்துட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஜக்காத்திலிருந்து ஒட்டகங்களை இருந்தால் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கோங்கிறேன். ரசூலா என்னங்கிறாங்க, இல்லைங்கிறேன். 2 தடவை சொல்கிறாங்க, 3 தடவை சொல்கிறாங்க. அவன் திரும்ப திரும்ப கேட்கும்போது ரசூலா செம்ம கடுப்பாயிருக்கு. அல்லாஹ் மேலே சத்தியமாக ஜக்காத்து ஒட்டகம் என்கிட்ட இல்லை, இருந்தால் தானே நான் உங்களுக்கு கொடுப்பேன், இல்லைங்கிறேன்ல போங்க அப்படிங்கிறேன். சில பேர் சொன்னாலும் 3 தடவை 2 தடவை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்போ ரசூல்லா மாதிரியான உண்மையாளர்களுக்கு வந்து அது ரொம்ப கோபம் வந்துடும். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் மேலே சத்தியமாக ஒட்டகமே உங்களுக்கு தர முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் இருக்கேன் போங்க அப்படின்றாங்க. சொன்ன உடனே கொஞ்ச நேரத்தில் ஒட்டகங்கள் கொண்டு வரப்படுது. இந்த ஜக்காத்துடைய அந்த ஒட்டகங்கள் அல்லது கனிமத்துடைய ஒட்டகங்கள் வருது. உடனே வந்த உடனே ரசூலா கேட்குறாங்க, அந்த அல் அஷரி குலத்தை சேர்ந்தவர்கள் எங்கே? இப்போ இவர் யார்? இவவும் அபு மூசா அல் அஷரி தான் இவர். இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவர் யார்? மேபி இவர் தான் அந்த ஒட்டகத்தை கேட்டு போன ஆள்லையும் அந்த கூட்டத்திலையும் இருந்திருக்கலாம். அப்புறம் கேட்குறாரு, அல் அஷரி குலத்தை சேர்ந்தவர்கள் எங்கே என்று கேட்டுவிட்டு, எங்களுக்கு வெள்ளை திம்மல்கள் கொண்ட கொழுத்த 3 கொழுத்த ஒட்டகங்களை தரும்படி உத்தரவிட்டார்கள். நாங்கள் அதை பெற்று சென்று கொண்டிருந்த போது நாங்கள் எங்களுக்குள் நாம் என்ன காரியம் செய்துவிட்டோம்? அல்லாஹ்வுடைய தூதர் சத்தியம் சொல்லி வழங்க முடியாது என்று சொல்லப்பட்ட பிறகு நம்ம ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வாங்கிட்டோம், அதனால் இந்த ஒட்டகங்களுக்கு பர்க்கத்தெல்லாம் போயிடும், அதனால் அப்படியே ரசூலாட்ட நம்ம திரும்பி போய் இந்த ஒட்டகத்தை கொடுத்துருவோம். ஏன்னா அவர் அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இல்லாததுக்கு இப்போ வந்து பார்த்தா எங்களுக்காக அவர் மாற்றிக்கிட்ட மாதிரி தெரியுது, இது பறக்கத்தெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கவலையில் போகிறாங்க. அவர் சொல்கிறாங்க, அதுக்கு ரசூலா சொல்கிறாங்க, நாங்கள் தங்களிடம் கேட்டோம், ஆனால் நீங்கள் இப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ணீங்க அப்படிங்கும்போது ரசூலா சொல்கிறாங்க, நான் உங்களை ஒட்டகத்தில் ஏற்றி அனுப்பவில்லை, மாறாக அல்லாஹ் தான் உங்களை ஒட்டகங்களில் ஏற்றி அனுப்பினான். நானாக வச்சுக்கிட்டு இல்லைன்னு இல்லாமல் இருந்துச்சு, அதுக்குள்ளே அல்லாஹ்வுடைய பங்குலேருந்து வந்துருச்சு, அதுக்காக நான் கொடுத்தேன், இது நான் கொடுக்கல, அல்லாஹ் கொடுத்தது. அவர் சொல்லிட்டு சொல்கிறார், அவன் நாடினால் நான் இனி எந்த ஒரு வாக்குக்காகவும் சத்தியம் செய்து பிறகு அது அல்லாததை அதைவிட சிறந்ததாக கருதும் பட்சத்தில் சிறந்ததையே செய்வேன், சத்தியத்தை முறித்ததற்கு அதற்கு பரிகாரம் செய்து விடுவேன் என்று கூறினார்கள். இது வந்து புகாரியில் 3132வது செய்தி. அப்போ புரியுதா?